வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள் தலவிருட்சங்கள்ங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருள்மிகு பூமி நீலா சமேத அழகிய மணவாள பெருமாள் கோயிலின் தலவிருட்சமாக இருப்பது புளிய மரம். அந்த புளிய மரத்தை பற்றி பார்க்கலாம். நன்கு வளர்ந்த புளிய மரம் ஒரு வருடத்திற்கு நூற்றி இருபது கிலோ வரை புளியை சராசரியாக தரும். புளிய மரத்தின் கீழே வேறு செடிகள் வளராது. இரவில் புளிய மரத்தின் கீழே படுத்து உறங்குவது கூடாது. ஆடு மாடுகள், குதிரை இவற்றை இம்மரத்தின் கீழ் கட்டக்கூடாது. புளி அதிகமாக காய்த்தால் மாங்காய் உற்பத்தி குறையும். புளிய மரம் அதன் சுற்றுப்புறத்தை சூடாக்கும். புளி இலை வயிற்றை சுத்தப்படுத்துகிறது. புளியை புளிய இலை ஒரு ஆயுர்வேத மருந்தாக சித்த மருத்துவத்தில் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுகிறது. புளிய இலை இரைப்பை பிரச்சனை, செரிமான பிரச்சனை போன்றவற்றை தீர்த்து இதய துடிப்பை பாதுகாக்கும் நடவடிக்கை மேற்கொள்கிறது. புளிய இலையை மூலிகை தேநீர் செய்து குடித்தால் மலேரியா காய்ச்சல் கட்டுப்படும். புளிய இலையை காஃபி தண்ணீரில் பயன்படுத்தினால் மஞ்சள் காமாலை மற்றும் புண்களை குணப்படுத்த பயனுள்ள மருந்தாக இருக்கும். புளிய இலை சேர்த்து காப்பி குழந்தைகளின் வயிற்றில் உள்ள புழுக்களை அழிக்கிறது. புளியில் calcium, vitamin B, phosphorus, iron போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளன. உணவில் மணமூட்டவும் சுவையூட்டவும் புளி பயன்படுத்தப்படுகிறது. பிலிப்பைன்ஸில் இலைகள் டீயாக தயாரிக்கப்பட்டு ஜுரம் தணிய உபயோகப்படுத்தப்படுகிறது. புளி நீரை கரைத்து உப்பு சேர்த்து கொதிக்க வைத்து இளம் சூட்டில் பற்று போட்டால் இரத்தக்கட்டுகள் கரையும். புளியுடன் சுண்ணாம்பு சேர்த்து குழப்பி சூட்டோடு தேள் கொட்டிய இடத்தில் தடவினால் தேள் விஷம் இறங்கும். புளியங்கொழுந்துடன் பருப்பு சேர்த்து செய்த கூட்டை சாப்பிட்டு வர உடல் நலம் பெருகும். புளிய பூக்களை துவையலாக அரைத்து உண்டால் மயக்கம், தலை சுற்றல் தீரும் என்று சொல்லி இந்த பாரம்பரிய மருத்துவத்தின் பயன்பாட்டை விளக்குறாங்க. அதனால் புளிய மரம் அதிகமாக காய்ச்சதுன்னா அந்த அந்த சீசனில் மாங்காய் அதிகமாக காய்க்காதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய வயது பத்தாது. ஏன்னா நான் ஐந்து வரை ஐந்து வயது வரை தூங்கியது புளிய மரத்தின் கீழ். எங்கள் வீடு கூரை வீடு, பெரிய புளிய மரத்துக்கு கீழே கட்டப்பட்ட வீடு. ஸோ எங்கள் வீட்டில் மா மரங்களும் இருந்தது. எப்போதும் மாமரம் நல்லாவே காய்ச்சுது. அதனால் எனக்கு இது ஒரு குழப்பமாக இருக்குது. மற்றபடி ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். வாழ்க வளமுடன்.